நடிகை சமந்தா இந்திய திரைப்பட நடிகையும் உருமாதிரி கலைஞரும் ஆவார். இவர் தமிழ், தெலுங்கு திரைப்படங்களில் நடித்து வருகிறார். ஒரு மலையாள தெலுங்கு இணையவருக்கு பிறந்த இவர் சென்னையில் வளர்ந்தார். 2007இல் இரவே மறுவனுடைய மாஸ்கோவின் காவேரி திரைப்படத்தில் முதன் முதலாக நடிக்கத் தொடங்கியிருந்தார். தெலுங்கு திரைப்படமான ஏ மாயா சேசவா முதலில் வெளிவந்தது. மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இப்படத்தின் தமிழ் பதிப்பான விண்ணை தாண்டி வருவாயா படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். சமந்தா அவர் இயற்பெயர் சமந்தா ருத் பிரபு. அவர் பிறப்பு ஏப்ரல் 28, 1987. அவர் பிறந்த இடம் பல்லாவரம், சென்னை. அவர் மற்ற பெயர்கள் யசோதா. அவர் படிப்பு இளநிலை வணிகம். அவர் படித்த கல்வி ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ். சென்னையில் பிறந்த இவருக்கு யசோதா என்ற பெயரும் உண்டு. இவர் சென்னை தி நகரில் உள்ள ஹோலி ஏஞ்சல்ஸ் ஆங்கிலோ இந்திய மேல்நிலைப் பள்ளியில் இளமைக்கால கல்வியும் பின்னர் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியிலும் வணிகவியல் துறையில் இளங்கலை பட்டமும் பெற்றார். கல்லூரியில் படிக்கும்போதே நாயுடு ஹாலில் விளம்பர நடிகையாகவும் பணியாற்றினார். பின்னர் கௌதம் மேனன் மூலம் தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமானார். கௌதம் மேனன் இயக்கத்தில் இவர் நடித்த ஏ மாய சேசாவே திரைப்படம் முதன் முதலாக ஏ.ஆர். ரகுமானுடன் கௌதம் மேனன் இணைவதால் மிகப்பெரிய எதிர்ப்பை கொண்டு இருந்தது. அத்திரைப்படத்திற்காக ஆகஸ்ட் 2009இல் சமந்தா ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அத்திரைப்படம் பிப்ரவரி 16, 2010இல் வெளியானது. இவர் ஜெஸ்ஸி என்னும் ஹைதராபாத்தில் வசிக்கும் மலையாள கிறிஸ்துவ பெண்ணாக நடித்திருந்தார். இத்திரைப்படம் வெளியான பிறகு சமந்தாவின் நடிப்பை பாராட்டி நாளிதழ்களில் வரத் துவங்கியது. சிபி ஷெட்டி உட்பட பல இணையதளத்தில் இவர் மக்களின் மனதை கொள்ளை கொள்பவர் என்றும் அவருடைய அழகு கவர்ந்திருப்பதால் சிபியில் இவரை புகழ்ந்து தள்ளினார்கள். அதன் பிறகு ஏ.ஆர். ரகுமான் இசையில் கௌதம் மேனன் உலக தமிழ் செம்மொழிய மாநாட்டிற்காக இயக்கிய செம்மொழியான தமிழ் மொழியாம் பாடலில் தோன்றினார். சமந்தா அவர்கள் திருமண வாழ்க்கை. தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவின் மகன் நடிகர் நாகசைதன்யாவும் நடிகை சமந்தாவும் காதலித்து வந்தனர். பின்பு இரு வீட்டாரும் சம்மதத்துடன் இவர்களது திருமணமானது அக்டோபர் 6, 2017 அன்று கோவாவில் நடந்தது. நடிகை சமந்தா கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர். நாகசைதன்யா இந்து மதத்தை சேர்ந்தவர். எனவே இரண்டு மத முறைப்படியும் திருமணம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சமந்த்ரா ருத்ரபிரபு என்ற பெயர் சமந்தா ஆக்கினேனி என்றானது. பின்னர் 2021ஆம் ஆண்டு இருவரும் கருத்து வேறுபாட்டால் திருமண பந்தத்தில் இருந்து பிரிந்து விட்டார்கள். நடிகை சமந்தா நடித்த பல படங்களில் சில படங்கள்: 2010 விண்ணை தாண்டி வருவாயா, 2010 ஏ மாய சேசாவே, 2010 மாஸ்கோவின் காவேரி, 2011 நடுநிசி நாய்கள், 2012 ஈகா, 2015 தெறி. நடிகை சமந்தா அவர்கள் வாங்கிய விருதுகள்: சினிமா விருதுகள், சிறந்த அறிமுக நடிகை, தென்னிந்திய ஃபிலிம்பேர் விருது, சிறந்த நடிகை தெலுங்கு, சிறந்த நடிகை அறிமுக நடிகை, நந்தி விருது, நந்தி சிறப்பு நடுவர் விருது, டிஎஸ்ஆர் தொலைக்காட்சி 9 திரைப்பட விருது, டிஎஸ்ஆர் தொலைக்காட்சி சிறந்த கதாநாயகி விருது, விஜய் விருதுகள், சிறந்த அறிமுக நடிகைக்கான விஜய் விருது.